குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். மந்திரமூர்த்தியான முருகப்பெருமானின் வசிய மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். மந்திரங்களுக்கு அதிபதி யாருன்னு சொன்னால் முருகப்பெருமான் தான். செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்தவர் யாருன்னு கேட்டால் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை ஏன் வணங்கணும் அப்படின்னு கேட்டால், யார் ஒருவர் மந்திரத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, மாந்திரீகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க கண்டிப்பாக முருகப்பெருமானின் மந்திரத்தை சித்தி செய்து வச்சுக்கணும். அங்காள பரமேஸ்வரி, முருகப்பெருமான் மற்றும் ஆஞ்சநேயர் மந்திரங்கள் சித்தி செய்தவர்கள் மட்டுமே சிறப்பாக ஒரு அஷ்டகர்ம வேலைகளை செய்ய முடியும். சில மந்திரங்களை சித்தி செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. இதிலும் முருகப்பெருமானுங்கிறவர் மாந்திரீகத்துக்கும் சரி மந்திரங்களுக்கும் சரி, மந்திரங்களுக்கு அதிபதியானவர் முருகப்பெருமான் தான். பச்சி தெரிஞ்சவங்கள பகச்சிக்க வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை எழுதுனவரே முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானின் சக்தி எந்த அளவுன்னு சொன்னால், ஆண் பெண் என்ற இரண்டு சக்திகளையும் தன்னுள் அடக்கியவர். அவரை ஆணாகவும் பிரதிபலிக்க முடியாது, பெண்ணாகவும் பிரதிபலிக்க முடியாது. அந்த அளவுக்கு இரண்டு சக்திகளையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானோட சக்கரத்தை பார்த்தீங்கன்னா அருங்கோண சக்கரம், அதாவது மேல் நோக்கிய சக்கரம் ஆணாகவும் கீழ் நோக்கிய சக்கரம் பெண்ணாகவும் நம்ம பாவிச்சு தான் ஒவ்வொரு அச்சாரங்களும் எழுதுமோ. அந்த அருங்கோண சக்கரம், அதாவது ஆணும் பெண்ணும் இறந்த அருங்கோண சக்கரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் என்று சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் இப்போ எல்லா வீடுகள்லையும் காலையில் ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்குது. ஆனால் கந்த சஷ்டி கவசத்தை நம்ம கேட்கறதுனால எந்த பயனும் கிடையாது. கந்த சஷ்டி கவசத்தை நம்ம சொல்கிறதுனால மட்டும்தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த ரா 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 ரீ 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 ரூ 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 என்ற எழுத்துக்கெல்லாம் உடம்புல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துது. இதை நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த எழுத்துக்களாக இருக்குது. இந்த மந்திரத்தை கேட்பதால் எந்த பலனும் இல்லை, சொல்வதால் முழு பலனையும் நீங்கள் அடையலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஷடாட்சர மந்திரம் சாதாரண மந்திரம் அல்ல, அஷ்டகர்ம மந்திரங்கள். யார் ஒருவர் மாந்திரீகம் செய்ய முருகனை வைத்து மாந்திரீகம் செய்யணும்னு நினச்சாலும் சரி, முருகனை வச்சு ஏதோ ஒரு காரியத்தை சித்தி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டாலும் சரி, இந்த மந்திரத்தை சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டவங்க வெறும் 108 முறை சொன்னாலே போதுமானது. சிறப்பாக பயனளிக்கக்கூடியது இந்த சடாட்சர மந்திரம்.
இந்த Blockmagic786 YouTube channel உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர்.